பார்க்கறதா அதை பார்க்கறதான நிலம் சார்ந்த விஷயத்துல ஒரு போராட்டம் கண்டிப்பாக உண்டுங்க. இதற்கு நம்மெல்லாம் பிரார்த்தனை தான் வைக்க முடியும். அவரை திட்டங்களையும் ஒரு நல்ல ஒரு வேகமான சிந்தனையும் தான் நம்மளுடைய அரசனுக்கு வேணும் அப்படிம்பாங்க. அப்ப பாதுகாவலான இருக்கக்கூடிய மோடிஜி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டமும் தீவிரத்தை ஒழிக்கணும், நல்ல ஆரோக்கியமான விஷயத்தை கொடுக்கணும். இதுக்கு வேகமான களத்துல இறங்கி அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணாதான் நம்ம நாட்டை காப்பாத்திக்க முடியும், பல உயிர்கள் சேதத்தை நம்ம ஒழிக்க முடியும். ஏன்னா இயற்கை சம்பவமும் நம்ம கஷ்டத்தை படுத்துது, மக்களும் இது மாதிரி போர்க்குணத்துல இறங்கும் பொழுது நம்ம மேற்கொண்டு அழிவை நோக்கி போகக்கூடாது. அது கலியுகத்துக்கு ரொம்ப ஒரு பிரச்சனைய நம்ம சமாளிக்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுத்துரும். அதனால இப்ப நமக்கு இருக்கக்கூடிய ஒரே உறுதுணையாக ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைக்கு எல்லாமே மோடிஜி எடுக்கக்கூடியது விபரீதமான முடிவுகளாக இருக்கும். விபரீதமான நாட்டுகளுக்கு பல நாடுகளிடையே போய் ஒப்பந்தம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத.